SOUTHERN RAILWAY CHENNAI EMU Avadi car shed ஓய்வு பெற்ற நண்பர்கள் கலந்தாய்வு நிகழ்ச்சி 15/9/2025 அன்று சென்னை அகரத்தில் உள்ள ஜேடி கிராண்ட் ஹாலில் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஓய்வு பெற்ற நண்பர்கள் அனைவரையும் வரவேற்று சால்வை அணிவித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மேலும் ஓய்வு பெற்ற நண்பர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். டிஆர்டி பிரிவு பி விஜயன் கலந்து சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் திரு பி பிரசாத், திரு ஏ ராமராஜ் மற்றும் நண்பர்கள் என 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியின் இறுதியில் ஒருங்கிணைப்பாளர்கள் குழு சார்பில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். மேலும் கலந்து கொண்ட அனைவருக்கும் மதிய அருஞ்சுவை உணவு வழங்கினார்கள்.
இஎம்ஐ கார்ஷெட் ஓய்வூதிய நண்பர்களே, அனைவருக்கும் மீண்டும் நெஞ்சார்ந்த நன்றியை நிறைவு செய்கிறோம். நம்முடைய ஒற்றுமையின் மூலம்தான் இந்த காலை வேளையிலும் இவ்வளவு நண்பர்கள் வருகை தந்து சிறப்பித்தீர்கள். அதற்காக ஒவ்வொரு சகோதரர்களுக்கும் இந்த இனிய மாலை வேளையிலே அன்பை பகிர்ந்து கொள்கிறோம். உங்களுக்காக அறுசுவை உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. வெஜ்ஜு, நான்வெஜ், யாருக்கு எது தேவையோ அதை உண்டு மகிழ வேண்டும். ஏன்னா பப்ளிசிட்டி is important. நம்ம என்ன பண்ணணும், எங்கே ரீச் ஆகும், எல்லாருக்கும் ரீச் ஆகும். தென்னகரையில் இருக்கின்ற நம்மோடு பணியாற்றிய ஒவ்வொரு சகோதரனின் இல்லத்திற்கு செல்லும். இது அவங்களே ஒரு விழிப்புணர்வு. அடுத்த வருஷம் நம்ம கண்டிப்பாக கலந்துக்கணும். அந்த ஒரு உணவு வரும். அடுத்த வருஷம் எப்போ பண்ணணுன்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நம்முடைய ஒற்றுமையின் மூலம் நிச்சயமாக மீண்டும் ஒரு விழிப்புணர்வையும் மறுமலர்ச்சியை உண்டாக்குவோம். அதற்காக அனைவரும் சபதமேற்போம். என்னுடைய மூத்த முன்னோடிலாம் பேசுனீங்க, ரொம்ப சிறப்பாக இருந்தது. இன்னைக்கு அண்ணா பிறந்த நாள், எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே ஏன் வந்தோம்? அதுதான் நம்முடைய அதாவது பென்ஷனர்ஸ் யுனைட்டி. ஒவ்வொரு சகோதரரும் டென்ஷன் இல்லாமல் பென்ஷன் வாங்குறோம், அதுதான் ரொம்ப முக்கியம். மேலும் உங்களுக்கு கடவுள் நீண்ட ஆயுளையும் தர வேண்டும். எல்லாருமே 100% பென்ஷன் பெற வேண்டும். அது இறைவன் வகுத்த நியதியாக இருக்க வேண்டும் என்று இந்த இனிய நேரத்திலே எங்களோடு ஒத்துழைப்பு நல்கிய ஒவ்வொரு சகோதரனுக்கும் தனிப்பட்ட முறையில் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்ல முடியுமென்றால் அனைவரும் சேர்ந்து இவர்கள் காட்டிய பாதையிலே பயணிப்போம். பொன்னமலான்னு சொன்னாங்க இல்லையா, ஒவ்வொரு வருஷமும் இதை விட சிறப்பாக பண்ணி காட்டுவோம். இன்னைக்கு வந்து ஒரு 100 பேர் வந்தீங்க, அடுத்த வருஷம் 300-400 பேர் பெருந்திரளாக திரண்டு மிகப்பெரிய அரங்கத்திலே நடத்துவோம் என்று எல்லோரும் இன்னைக்கு சபதம் எடுங்க சார். நிச்சயமா முடியும். நம்மால் முடியாதது என்பது எதுவுமே இல்லை.
கட்டாயம் பண்ணுவோம். அதே போல டிசம்பர் 17 கூட நாங்கள் நடத்துறோம் பென்ஷனர்ஸ் டே. ஏன்னா நாகராஜி நமக்கு பெற்றுத்தந்த உரிமை பென்ஷன். அந்த பென்ஷனர்ஸ் டேவை ஒவ்வொரு ஆண்டு எந்த ஒரு நாளாக இருந்தாலும், திங்கக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ புதன்கிழமையோ சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமை எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு அறுசுவையோடு பெரம்பூரிலே மிகப்பெரிய ஏசி அரங்கத்தில் நடத்துவோம். எல்லாரும் வாருங்கள். நாம் தொழிற்சங்கம்லாம் வேணாம், தொழிற்சங்களுக்கு அப்பாற்பட்ட இயக்கம் தான் ஓய்வூதியர் சங்கம். அதை முதல்ல அதை நம்ம நெஞ்சத்தில் ஏற்றுக்கணும். இல்லை, அமைதி காத்த அனைவருக்கும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சி தொடரும் தொடரும் என்று ஒவ்வொருத்தர் வாயில சொல்கிறோம்.
நலம் வாழ என் நாளும் என் வாழ்த்துக்கள், தமிழ் கூறும் பல்லாண்டு என் வார்த்தைகள். ஓஹோ.
இந்த மதிய வேளையில் நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியை மிகவும் சீரும் சிறப்புமாக முயற்சி எடுத்த மரியாதைக்குரிய நண்பர்கள் பிரசாத் அவர்களுக்கும் ராமராஜ் அவர்களுக்கும் உங்கள் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் மிக மிக மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சிறப்பான நிகழ்ச்சி மேலும் மேலும் தொடர வேண்டும் என்று இறைவனை வேண்டுகிறேன். வணக்கம்.
வணக்கம். கடந்த 25 ஆண்டுகளாக EMU Avadi car shed பகுதியில் ஓய்வு பெற்ற அனைத்து நண்பர்களையும் கலந்தாய்வு நிகழ்ச்சிக்கு அழைத்திருந்தோம். அந்த அழைப்பிற்கு ஏற்று வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்த அனைத்து கார்ஷெட் நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். EMU Avadi car shed பகுதியில் இந்த நாள் ஒரு இனிய பொன்னாளாக அமையும் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த கலந்தாய்வு நிகழ்ச்சிக்கு வந்து தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்த அனைத்து உள்ளங்களுக்கும், பண உதவி செய்த நண்பர்களுக்கும், உடல் உழைப்பு கொடுத்த நண்பர்களுக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.